Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியின் முடிவு, நம்பிக்கை வெளியிட்ட அமைச்சர். ஆசிரியர்களை வீதிக்கு இறக்கிய எதிர்க்கட்சியினர். அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படவுள்ள ஆசிரியர் சேவை. இலங்கையில் பாரிய மண் சரிவினால் அழிவடைந்த வீடுகள், பலர் வெளியேற்றம். யாழில் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட மோட்டார் சைக்கிள், காவல்துறையினர் விசாரணை. நிரந்தர ஓய்வூதியத்துடன் அரச ஊழியர் நியமனம், கிடைத்தது அங்கீகாரம். இரண்டு தனியார் பஸ்கள் மோதி பதினோரு பேர் மாயம். பெண் வேடமிட்டு தாய் மற்றும் மகள் மீது தாக்குதல். வவுனியா வைத்தியசாலையில் இளைஞனின் சடலத்தால் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் கடனை மறுசீரமைக்க கடன் வழங்குநர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் மூலம் நாட்டின் பொருளாதார நெருக்கடி முடிவுக்கு வந்துள்ளமை உறுதியானது என அரசாங்க கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கம்பஹா மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் இன்று உடுகம்பளையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க கடன் வழங்குநர்கள் சம்மதிக்க வைத்தது நாட்டின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாகும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க கடன் வழங்குபவர்கள் சம்மதிக்க வைத்தது நாட்டின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாகும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேவைக்கேற்ப மீண்டும் சர்வதேச கடன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்த அமைச்சர், பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பதுடன் புதிய அபிவிருத்தி திட்டங்களையும் ஆரம்பிக்க வாய்ப்பு ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பிழையான திசையில் திருப்புவதற்காக ஆசிரியர்களை எதிர்க்கட்சியினர் வீதிக்கு இறக்கியுள்ளனர் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு நல்லதே நடக்கும் என்ற தகவலை பார்த்தவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் மண்ணெண்ணெய் பட்ட சாரை பாம்பை போல் குழப்பம் அடைகின்றனர் என்றும் அவர் சாடியுள்ளார். தங்களால் இயன்றதையெல்லாம் செய்கிறோம் என்று காட்டும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகள் எப்போதும் கபட அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால் தான் நாட்டிற்கு ஒரு நற்செய்தி தகவலால் என்ற செய்தியில் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். நாட்டுக்கு நல்ல செய்திகள் வரும் என்பது மக்களுக்கு சுபநாள் உதயமாகும் என்பதாகும். நாட்டு மக்களுக்கு நல்ல காலை பொழுதை விடிவதை விரும்பாதவர்கள் யார் என்பது இந்த இரண்டு மூன்று நாட்களில் உறுதியாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என இன்று கண்டி அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் ஸ்ரீ வரககொட ஞானரத்ன தேரரை சந்தித்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்தார். நாட்டின் பிள்ளைகளின் கல்விக்காக ஆசிரியர்கள் காலை வேளையில் பாடசாலைகளில் இருக்க வேண்டியது கட்டாயமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏதேனும் காரணங்களுக்காக எதிர்வரும் காலங்களில் அவ்வாறு நடக்காமல் இருக்குமாயின் பாடசாலை மாணவர்களின் கல்வியை இழப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும் என்பதால் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எஹெலியகொட கெடகத்த உடவக்க பிரதேசத்தில் பாரிய மண் சரிவு ஒன்றின் காரணமாக எட்டு வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மண் சரிவு இன்று இருபத்தி ஏழாம் திகதி மதியம் ஒரு மணியளவில் ஏற்பட்டுள்ளதுடன் காலை முதலே மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து வீடுகளைச் சுற்றியிருந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு கீழே ஓடும் ஓயா முற்றாக தடைப்பட்டுள்ளதால் மேல் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை மண் சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து நாற்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தெட்டு பேர் வெளியேற்றப்பட்டு உடவக்க சித்தார்த்த பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் தற்போது வழங்கப்பட்டு வருவதாக எஹெலியகொட பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுவில் தெற்கு பிள்ளையார் கோயில் அருகே உள்ள காணியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் இனங்காணப்படாத நிலையில் காணி உரிமையாளரால் சுன்னாகம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த சுன்னாகம் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களில் நிரந்தர ஓய்வூதியத்துடன் தற்காலிக சாதாரண மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் ஊழியர்களை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பிரதமரும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சருமான தினேஷ் குணவர்தனவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்திற்கே இவ்வாறு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதன் மூலம் நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி சபைகள், நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் தற்காலிக சாதாரண மாற்று ஒப்பந்த மற்றும் சலுகை அடிப்படையில் பணியாற்றும் எண்ணாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து பேர் நிரந்தர நியமனம் பெறவுள்ளனர். இந்த நிலையில் நியமன கடிதங்களை விரைவாக வழங்குவதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்றது. அதன்படி அந்த நியமன கடிதங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தில் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வெளிமடை அம்பகஸ்தேவ பகுதியில் இன்று வியாழக்கிழமை இரண்டு தனியார் பஸ்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வெளிமடை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஏழு பெண்களும் நான்கு ஆண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். வெளிமடை அம்பகஸ்தோ வீதியின் தரகல பகுதியில் முன்னோக்கி சென்று கொண்டிருந்த பஸ் பின்னால் வந்து கொண்டிருந்த மற்ற பஸ்ஸை மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹபாயா அணிந்து பெண் வேடமிட்டு தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஈச்ச நகர் பகுதியில் தாய் மற்றும் மகளை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற நபரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் மூதூரை பிறப்பிடமாகவும் ஈச்ச நகர் பகுதியில் திருமணம் முடித்து வசித்து வரும் முப்பத்தெட்டு வயதுடைய குடும்பஸ்தரே கைது செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்த தாய் வயது ஐம்பத்தி நான்கு மட்டக்களப்பு பொது வைத்தியசாலையில், மகள் வயது முப்பத்தொன்று கந்தலாய் தள வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கத்திக்குத்துக்குள்ளான தாயிடம் கத்திக்குத்தை மேற்கொண்ட நபர் கடனுக்கு பணம் வாங்கியுள்ளார். இந்த நிலையில் கொடுத்த பணத்தை மீள பெறுவதற்காக தாக்குதல் தாரியின் கையடக்க தொலைபேசி திருத்தும் கடைக்கு கத்திக்குத்துக்குள்ளான தாய் சென்றுள்ளார். அதன் பின்னரே சந்தேக நபர் அத்தாயின் வீட்டுக்கு சென்று கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியுள்ளார். தாக்கிய நபர் அங்கிருந்து தப்பிச் செல்வதற்காக முகத்தை மூடி ஹபாயா அணிந்து வெளியே செல்ல முயற்சித்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சம்பவ இடத்துக்கு விரைந்த தம்பலகாமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. வவுனியா வைத்தியசாலையின் நோயாளர் விடுதியில் இருந்து இளைஞன் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையில் நீண்ட நாட்களாக நுழைவாயில் காப்பாளராக கடமையாற்றிய இளைஞன் ஒருவர் மன அழுத்தம் காரணமாக வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறித்த இளைஞன் வைத்தியசாலையின் பனிரெண்டாம் விடுதியில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலை நோயாளர் விடுதியில் தவறான முடிவெடுத்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நொச்சிமோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இளைஞனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவராவார். குறித்த மரணம் தொடர்பில் வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.